புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி பொள்ளாச்சியில் வாகன ஓட்டுநர் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஹிட் அண்ட் ரன் BNS என்ற வழக்கை பதிவு செய்து அந்த ஓட்டுநருக்கு 7 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை என்ற புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் காளிங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இலகு ரக கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்துள்ள ஓட்டுநர்களுக்கு இயற்கை மரணம் ஏற்பட்டால் 3 லட்சம் ரூபாயும், விபத்தில் மரணம் ஏற்பட்டால் 5 லட்சம் ரூபாயும் தனிநபர் காப்பீடு மாநில அரசு வழங்க வேண்டும். பணியில் இருக்கும் ஓட்டுநர்களை தாக்கும் நபர் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வதோடு 5 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை வழங்க சட்டம் இயற்ற வேண்டும். வெளிமாநிலம் சென்று வரும் ஓட்டுநர்களுக்கு வழிப்பறி கொள்ளையர்களால் உயிர் சேதம் ஏற்பட்டாலோ விபத்து மூலம் உயிர் சேதம் ஏற்பட்டாலோ எந்த மாநிலத்தில் நடக்கிறதோ அம்மாநில அரசு ஓட்டுநரின் உடலை அவரது சொந்த ஊரில் ஒப்படைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டன. மேலும் விபத்து ஏற்பட்டவுடன் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று ஓட்டுநர்களிடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அங்குள்ள ஓட்டுநர்களின் உயிருக்கு யார் உத்தரவாதம் அளிப்பது? காவல் நிலையத்திற்கு ஓட்டுநர்கள் செல்லும்போது இந்த சட்டத்தை பயன்படுத்தி சில காவல்துறையினர் ஓட்டுநர்களிடம் லட்சக்கணக்கில் கையூட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதனால் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே இந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறாவிட்டால் ஓட்டுநர்கள் மாற்றுத் தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். தமிழக அரசு ஓட்டுநர்களுக்கு தனி நலவாரியம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
தனி வாரியம் எங்களுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு வாரியம் அமைச்சு விட்டு டிரைவர் நலனுக்காகவே வந்து ஒரு வாரியம் அமைச்சு கொடுக்கணும். விவசாயிகள் எப்படியோ அந்த மாதிரி தான் உலகத்துக்கு வேண்டி தான் நாங்களும் உழைக்கிறோம். ராத்திரியும் பகலும் தண்ணி தூக்கம் எதுவுமே இல்லாமல் வீட்டுக்கு போகாமல் தான் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறோம். எங்களோட சொந்தத்துக்கு உழைச்சாலும் மக்களுக்கு வேண்டி எங்களோட பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த மக்களும் புரிஞ்சுக்கணும், இந்த அரசாங்கமும் புரிஞ்சுக்கணும். ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, நம்ம நல்ல ஒரு சட்டம் தான், அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அங்கிருந்த பொதுமக்கள்கிட்ட எங்களை யார் காப்பாற்றுவாங்கங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அங்கேயே நின்று நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னா பொதுமக்கள் வந்து என்ன ஒரு பிரச்சனைனாலும் லாரிக்காரங்களை தான் எல்லாருமே அடிக்கிறீங்க, அது ஒரு பிரச்சனை. நெக்ஸ்ட் என்னென்னா இந்த சட்டம் வந்து முறைப்படி வந்து செயல்படுமா அப்படிங்கிறது வந்து ஆனால் கேள்விக்குறிதான். நம்ம நாட்டை பொறுத்தளவு முறைப்படி ஒரு சட்டம் வந்து இதாகாது. இது வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்கேஸ் வந்து ஒரு வண்டியை வந்து விபத்துக்குண்டாயிட்டு அந்த ஓட்டுநர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் அங்கே ஓடி போய் நம்ம வந்து சேஃபாக போகலாம், இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு போகிறாரு அப்படின்னா இப்போ கவர்மெண்ட்லேயே வந்து சில அதிகாரிகள் சொல்கிறோம், சில அதிகாரிகள் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா கஷ்டமாயிடும். இல்லை நாங்கள் வந்து விரட்டி தான் அவங்கள பிடிச்சிட்டு வந்தோம், இந்த சட்டத்தில் ஒன்றை போட்டுருவேன், எனக்கு 1 லட்சம் கூட 2 லட்சம் கொடுன்னா அது ஓட்டுநர்கள்னால எந்த ஒரு இப்போ ஏழை மக்கள்னால டிரைவருங்கனால எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது. இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு சில அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணினாங்க அப்படின்னா அதுக்கு பொறுப்பு யார் எடுத்துக்கிறது? அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த வந்துச்சுன்னா முறைப்படி இந்த விஷயம் வந்து நடக்கவே நடக்காது. நடந்துச்சுன்னா ஓட்டுநர் யாரும் வண்டி ஓட்ட மாட்டோம் நாங்கள், அவ்வளோதான். இனி நாங்கள் வேணால் வேறு வேலைக்கு போய்க்கிறோம். இனிமேல் வாகனத்தை யாரும் இந்த சட்டம் நடைமுறைக்கு மட்டும் கண்டிப்பாக வந்தால் எந்த ஓட்டுநரும் வந்து நாங்கள் வண்டியே ஓட்டக்கூடாது முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு நாங்கள் வேறு ஏதாவது கூலி வேலை கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.